இன்றைய தினம் சிறகடிக்கும் ஆசை சீரியலை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், மீனாவுக்கு சத்யா போன் எடுத்து மாமா ஒரு பொண்ணை வந்து காப்பாற்றிருக்கிறார், அந்த வீடியோ எல்லா இடமும் வைரலாகி கொண்டிருக்கிறதுன்னு சொல்கிறார். அதை கேட்ட உடனே மீனா சந்தோஷப்படுகிறார். பிறகு அதே வீடியோவை வந்து அண்ணாமலையும் விஜயாவும் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அதே வீடியோவில் வந்து அருண் அந்த பொண்ணை காப்பாற்றாமல் வண்டி ஓட்டி சென்றவரை வந்து துரத்தி சென்றதுக்கு மக்கள் வந்து பேசுகிறார்கள். அதை பார்த்து சீதா வந்து கவலைப்படுகிறார். பிறகு முத்து பத்திரிகையாளர்களுக்கு அந்த சம்பவம் பற்றி பேட்டி கொடுத்து கொண்டிருக்கிறார். அதனை அடுத்து அண்ணாமலை முத்துவை பற்றி விஜயா முன்னாடி புகழ்ந்து தள்கிறார். அதை கேட்ட விஜயா அருண் செய்தது தான் சரின்னு சொல்கிறார். அதனை தொடர்ந்து அருணோட அம்மா அந்த வீடியோவை பார்த்துட்டு எதுக்காக என்னோட மகனுக்கு இப்படி ஒரு அவமானம் என்று சொல்லி கவலைப்பட்டு கொண்டிருக்கிறார். அதை பார்த்த சீதா எனக்கே என்ன நடக்குதுன்னு சொல்லி ஒன்றுமே புரியலைன்னு சொல்கிறார். பிறகு அருணோட அம்மா என்ற மகன் வேலையில் உண்மையாக தானே இருக்கான், அவனுக்கு ஏன் இப்படி ஒரு கஷ்டம்னு சொல்கிறார். அதனை அடுத்து வீட்டுக்கு வந்த அருண் தன்னை வந்து சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்கன்னு சொல்கிறார். அதை கேட்ட உடனே சீதா ஷோக் ஆகிறார். பிறகு வந்து அருண் இதுக்கெல்லாம் காரணம் முத்து தான் அப்படின்னு சொல்லி கோவப்படுகிறார். மறுபக்கம் முத்து வீட்டை வந்த உடனே அண்ணாமலை அவரை பாராட்டுறார். இதுதான் அன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோட்ல என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.